சிம்பிளாக ஹெல்த்தியாக இனிப்பு pidi kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பஞ்சு போல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. கணேஷ் சதுர்த்திக்கு ஒரு பர்ஃபெக்டான பிரசாதம்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா evening snacks ஆக கொடுக்கலாம். இது வந்து வேக வைக்கிறதுனால ஹெல்த்தியானது கூட. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஸோ மினிமம் நீங்கள் வந்து தேர்ட்டி மினிட்ஸ், மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஊற வைக்கலாம். த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கூட ஊற வச்சுக்கலாம். இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு ஸோ திரும்ப தண்ணியை ஊற்றிட்டு நம்ம ஊற வைக்கணும். இதுக்கப்புறமா தேங்காய். இந்த தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த தேங்காயை நம்ம துருவி எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு துருவுறதுக்கு டைம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதை வந்து கீற்று மாதிரி எடுத்துட்டு இதை கட் பண்ணி மிக்சியில் போட்டிங்க அப்படின்னாவே நல்லா ஓரளவுக்கு கரகரப்பாக தேங்காய் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போது தேங்காய் உங்களுக்கு பிடிக்கலனாலும் நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் வந்து என்னென்னா நமக்கு இனிப்பிடி இனிப்பு பிடி கொழுக்கட்டைக்கு தேங்காவோட டேஸ்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெல்லம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கலர் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற வெல்லம் தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, நார்மல் சுகர், அதுக்கப்புறம் வந்து கலர் உள்ள வெல்லம் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் எந்த வெல்லம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் போடுறதுனால உங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் pidi kozhukattai வந்து கொஞ்சம் ஒயிட்டாக வரும், அவ்வளோதான். உங்களுக்கு ஸ்வீட்டு பிடிக்காதவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சுட்டு, அதுவும் சீட்ஸ் இல்லாமல் ஊற வச்சுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அதை கூட நீங்கள் போடலாம். இப்போ முக்கால் கப் வெல்லம், ஒன்றே கால் கப் நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இது எதுக்காக அப்படின்னா இதில் ஏதாவது தூசு இருந்தால் கூட நம்ம வடிகட்டணும், அதுக்காக தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெல்லத்தில் தூசு வந்து கொஞ்சம் கூடவே இல்லை நமக்கு. ஸோ நம்ம டைரெக்டாக துருவி கூட போட்டிருக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டிடலாம். இதுக்கு வந்து கம்பி பதமெல்லாம் எதுவுமே வேணாம். ஸோ இந்த வெல்லத்தோட தண்ணியில் தான் நம்ம அரிசி மாவு வந்து போட போகிறோம். ஸோ இது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை சாஃப்டாக வரும். கொதிக்கும்போது நம்ம தேங்காய் போட்டுட்டு ஏலக்காய் ஃப்ளேவருக்காக அதுக்கப்புறம் ஊற வச்ச பாசிப்பருப்பு, பாசிப்பருப்பு பிடிக்காதவங்க கடலைப்பருப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா கொதித்து வரும்போது நீங்கள் மாவை வந்து போடணும். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் கூட போட்டுக்கலாம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்காமல் போட்டிங்க அப்படின்னா சாஃப்டாக வராது. ஸோ ஒரு கப் அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு தான். அதை நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நமக்கு வந்துடும். நான் ரெடிமேடு மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா அதை அரிசியை ரெண்டு மணி நேரம் பச்சரிசியை ஊற வச்சுட்டு காய வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அப்படி கூட பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். இப்போ இதில் வந்து கடைசியாக நான் ரோஸ்ட் பண்ண எள்ளு போடுறேன். எள்ளு போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டா வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே மாவு வெந்துடும். கொஞ்சம் ஆறுனா நமக்கு கையில் ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நம்ம மூடி வைக்கிறோம். ஸோ இப்போ எடுத்துகிட்டு நல்லா கட்டியெல்லாம் இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விதமாகவும் பண்ணுவாங்க. பச்சரிசியை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சியில் வந்து ஃபைனாக அரைச்சிட்டு அதை டைரெக்டாக வந்து வெள்ளை கரைசலில் வெள்ளத்தோட கரைசலில் ஊற்றிட்டு அப்படியும் பண்ணலாம். ஸோ கொங்கு நாடு கிராமத்தில் வந்து பச்சரிசி, புழுங்கல் அரிசி எல்லாத்துலேயுமே வந்து பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். ஈவன் கவுனி அரிசியில் கூட நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மாவு மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம கையில் வந்து pidi kozhukattai மாதிரி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்டனா கொஞ்சம் நெய்யோ ஆயிலோ தடவிட்டு கூட நீங்கள் pidi kozhukattai பிடிக்கலாம். அப்படி பிடிக்கும்போது பிசுறு இல்லாமல் வரும். இது வேகிறதுக்கான டைம் அப்படின்னா அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் தான். ஏன்னா ஏற்கனவே வெந்துருச்சு ரொம்ப. ஸோ அதனால் ரொம்ப நேரம் நீங்கள் வேக வைக்க வேணாம். இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காயோ நாட்டு சர்க்கரையோ நீங்கள் தூவிட்டு கூட வேக வைக்கலாம், நல்லாயிருக்கும். எள்ளு போட்டுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிக்காதவங்க இல்லை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். முந்திரி பாதாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது இது எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்க போகிறோம். இதிலேயே கார கொழுக்கட்டையும் நான் போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.